திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பனிவிழும் margazhi madham மலர்ந்து விட்டது. மாசானாம் மார்க சீர்சோகம் என்று கண்ணன் சொன்ன அந்த புனித மாதத்தில் ஆறாம் நாள் திருவண்ணாமலையில் மாணிக்கவாசகர் பெண்கள் போய் ஒத்தொத்தியா எழுப்பி அந்த திருவண்ணாமலை ஈசனை தரிசனம் பண்ற அழகை பாடலாக வடித்திருக்கிறார். இன்று அந்த பாடலில் நாம் செய்யற சில விஷயங்களை அழகா குறிப்பிட்டிருக்க. என்ன தெரியுமா? மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே, போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறிவறியான், தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான் வார்கழல் பாடி வந்தோர்க்குன்வாய் திறவாய், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகான வார்த்தைகள் போடுறார் பாருங்கோ. மானே, மான் போன்றவளே, நீ நென்னலை நேத்திக்கு என்ன சொன்ன? நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் சொன்னல்ல. நீ சொன்னதெல்லாம் என்னாச்சு? காத்தோட போயாச்சு. நானே வந்து உங்களெல்லாம் எழுப்புறேன், நீங்க யாருமே எழுந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னியே. போன திசை பகராய் எந்த பக்கமா போச்சு அந்த உன்னோட பேச்சு? ஆஹ் இன்னும் புலர்ந்தின்றோ, நீ எழுந்துரு அப்படிங்கிற பொழுது வானே நிலனே பிறவே அறிவறியான், அதாவது அவனுக்கு ஆதி அந்தம் இல்லாதவன்கிறத திருப்பி அழுத்தி சொல்றார். வானும் நிலனும் பிறவே அறிவறியான், தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். அதுதான் ஆசுதோஷின்னு ஒரு பேரு சிவனுக்கு. அதாவது நீ சாமி மேல கோச்சுன்றா கூட அவர் கோச்சுக்கவே மாட்டார். அந்த கோபத்தெல்லாம் அவருக்கு உடனே போயிடும். கோச்சுப்பரா இருக்கும், ஆனா உடனே போயிடும். தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர் குன் வாய் திறவாய். பார், இவ்வளோ பேர் வந்திருக்கோம், பரமேஸ்வரனை பத்தி பாடுறோம், அந்த அண்ணாமலையாரை பத்தி பாடுறோம். நீ என்னடானாக்கா ஆஹ் நான் நான் வந்து உங்களை எழுப்புறேன், நீங்க எல்லாம் தூங்குங்கோ, நான் வந்து எழுப்புறேன்னு சொன்ன சொல்லே காணாம போச்சு. இப்பவானு எழுந்து வா. ஆஹ் அந்த அந்த அதட்டி சொல்றதும் ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் அப்படியே என்ன சொல்ற போது உனக்கு ஊன் உருக வேண்டாமாடி, அதுதான் அடி பக்தி. என்னடி பொண்ணா இருக்க நீ, பொய்யெல்லாம் சொல்ற நீ, பொய் அல்ல. அவ எழுப்பணும் தான் நினைச்சிருப்பா, ஆனா அவ தூங்கி போயிருப்பா, நம்மள மாதிரிதான். சோ நான் பல விஷயங்கள் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் இந்த திருவெம்பாவையில சொல்ற போது கரெக்டா புரியுறது. சொல்லுவோம், ஆனா அதை செய்ய மாட்டோம். ஊன் உருகுமா? ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோரெம்பாவாய். நம்ம எல்லாருக்கும் அரசனானவன் அந்த அரண், அந்த சிவன், அந்த அண்ணாமலையார். அவருடைய பாத கமலங்களை தொழுவதை விட நமக்கு என்னடி வேலை? எழுந்து வா, வந்து வாயை தர. ஆமா நான் நேத்து சொன்னேன், இன்னைக்கு வரல, என்ன கோச்சுக்காதீங்கோ அப்படின்னாவது சொல்லு அப்படிங்கிற அந்த அந்யோன்யம் சொல்லுவா தெரியுமா? அந்த பந்தம் ஒரு ஒரு பெண்ணுக்கும் இன்னொரு பெண்ணுக்கும், அதாவது இவங்க எல்லாரும் இறைவனுடைய அடியார்கள்ங்கிற ஒரு பந்தம் தான், வேற ஒண்ணுமே இல்ல. ஒத்தொத்தருக்கு வேற வேற வீடு, வேற வேற குலம், வேற வேற என்னமோ இருக்கலாம். ஆனா அவ எல்லாரும் யார்? இறையன்பர்கள். அந்த சிவனை கும்பிட வேண்டியவர்கள், அந்த சிவன் மீது பற்று வைத்தவர்கள், அன்பு வைத்தவர்கள். நம்மளை போல நாமும் இந்த மார்கழி மாதத்துல ஈசன் மீது அன்பு வைத்து அவனுடைய பாடல்களை பாடி நாம் எவ்வாறு வழிபட வேண்டும், வழிபடது மட்டுமில்ல, வழிபட்டு மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் புரிய வைக்கின்ற இந்த பாடல். அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.